தரிசனமா சொல்றேன், இந்த சத்தத்தை கேட்கிற யாரோ ஒருத்தர் நீங்க அப்படி தூர ஒதுங்கி ஒதுங்கி போகலாம், எனக்கு ஞானமே இல்லைன்னு நீங்க சொல்லலாம். ஆனா ஆண்டவர் சொல்றார், இல்ல மகனே, இல்ல மகளே, மனுஷனுக்கு ஞானத்தை கொடுக்கிறவர் கர்த்தர். உங்களுக்கு ஞானத்தை கொடுக்கிறதற்கு வல்லவராய் இருக்கிறார். உங்களை விட தேறினவர்கள் இல்லை என்கிற அளவிற்கு உங்களையும் என்னையும் ஞானியாக்குறதற்கு. ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவராய் இருக்கிறார். வேதத்துல பலவிதமான மனிதர்களுடைய ஞானங்கள் ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். அவங்க ஞானமா செய்கிறது. யோசேப்பினுடைய ஞானம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஞானமாய் செயல்படுவார். அதே போல மோசே ஞானமாய் நடப்பார். இப்படி தேவனால் பயன்படுத்தப்பட்ட நிறைய பாத்திரங்கள் பாருங்க, சில சூழ்நிலைகளை ஞானமா தப்புவிப்பாங்க. நீங்க தாவீதை எடுத்து பாருங்க, எவ்வளோ பெரிய பராக்கிரமசாலி. ஒரு நாளில் சவுல் ராஜா, சவுலுக்கு முன்பாக, கோலியாத்திற்கு முன்பாக அவ்வளவு தைரியமா நின்னவன். ஆனா அந்நிய நாட்டு ராஜாவிடத்துல போறான் பாருங்க. தன்னை கொன்றுவாங்கன்னு முடிவு பண்ண உடனே அந்த இடத்துல எப்படியாவது தன்னுடைய உயிரை காப்பாத்திக்கணும், அந்த இடத்துல பாதுகாக்கணும். அதற்காக ஒரு பைத்தியக்காரனை போல நடிச்சு வாயில நுரை தள்ள வச்சு அழகா அந்த இடத்துல இருந்து எஸ்கேப் ஆகி வராரு. அந்த இடத்துல ஆண்டவர் இடத்துல கேள்வி கேட்கல. அந்த இடத்துல போய் கர்த்தர் என் கூட இருக்கிறார், ஆண்டவர் என் பட்சத்துல இருக்கும்போது எனக்கு விரோதமானவன் யான் அப்படின்னு எல்லாம் நிக்கல. அந்த சமயத்திற்கு ஏற்ற ஞானம், சமயத்திற்கு ஏற்ற ஞானம். சில இடத்துல ஆண்டவருடைய பிள்ளைங்க தீவிரமா அப்படி நிக்கலாம், தைரியமா நிக்கலாம், விசுவாசத்தோடு நிக்கலாம். ஆனா சில இடங்களெல்லாம் ஆண்டவருடைய பிள்ளைகள் அந்த இடத்திற்கு ஏற்றது போல, அதைத்தான் வேதம் சொல்கிறது, சமயத்திற்கு ஏற்ற வார்த்தையை கர்த்தர் உங்களுக்கு தருவதற்கு கல்விமானின் நாவை கர்த்தர் தந்திருக்கிறார். எல்லா பிரச்சனையும் நீங்க ஒரே போல நீங்க கையாள முடியாது, எல்லா சூழ்நிலையும் நீங்க ஒரே மாதிரி கையாள முடியாது. இதற்கு ஒரு மிகப்பெரிய உதாரணம் என்னன்னா மோசே. கர்த்தர் முதலாவதாக மோசேயை பார்த்து இந்த ஜனங்களுக்கு தண்ணீர் வேண்டும் என்று சொல்லும் போது ஆண்டவர் சொல்லுவாரு, இந்த கன்மலையை அடி தண்ணீர் வரும்னு ஆண்டவர் சொல்லுவாரு. உடனே அந்த கன்மலையை அடிக்கும் போது தண்ணீர் வரும். ஆனா ரெண்டாவது விசை ஜனங்கள் முறுமுறுக்கும் போது ஆண்டவர் சொல்ற அந்த கன்மலையை அடிக்க சொல்ல மாட்டாரு, அந்த கன்மலையை பார்த்து ஆண்டவர் பேச சொல்லுவாரு. அப்போ கன்மலையை பார்த்து பேச சொல்லி அவன் அடிச்சுட்டான். ஏற்கனவே அவனுக்கு அடிச்சுதான் பழக்கம், அடிச்சுதான் தண்ணீர் வந்துச்சு. ஆனா இந்த டைமும் அந்த கன்மலையை பார்த்து பேச சொல்லி அவன் அடிக்கும் போது தண்ணீர் வந்துச்சு. ஆனா ஆண்டவர் ரொம்ப கோவப்பட்டாரு. நான் உனக்கு பேச தானே சொன்னேன், நீ செய்யல, அதனால நீ கானான் தேசத்துக்குள்ள போக மாட்டேன்னு சொன்னார். அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஒவ்வொரு பிரச்சனைக்கும் நமக்கு ஒவ்வொரு விதமான ஞானம் தேவை. சில இடத்துல தாழ்ந்து போகிறது தான் ஞானம், சில இடத்துல தைரியமாய் நிற்கிறது தான் ஞானம், சில இடத்துல பேசாம இருக்கிறது ஞானம், சில இடத்துல பேசுவது தான் ஞானம், சில இடத்துல உட்காருகிறது ஞானம், சில இடத்துல விட்டுட்டு ஓடி போறது ஞானம். இது எல்லாவற்றையும் அந்தந்த நேரத்திற்கு மனுஷன் உட்கார்ந்து சொல்லி கொடுக்க முடியாது. இல்லைன்னா ஏற்கனவே இருக்கிற அனுபவத்தில் நம்ம செய்ய முடியாது. அது யாரு நடத்துவார்னா கர்த்தர் ஒருவரே நம்மை நடத்துவார். ஹல்லேலூயா.
கைகளை அப்படியே மேல உயர்த்தி சொல்லுங்க, எனக்கு அந்த ஞானம் தேவை, சமயத்திற்கு ஏற்ற ஞானம் தேவை. சொல்லுங்க, ஆண்டவருடைய பிள்ளைகள் சொல்லுங்க, ஏசப்பா சமயத்திற்கு ஏற்ற ஞானம், வாலிப தங்கச்சிக்கு ஒரு ஞானம், வாலிப தம்பிக்கு ஒரு ஞானம், அந்த டைமுக்கு என்ன பண்ணணுன்ற ஞானம் எங்களுக்குள்ள வெளிப்படட்டும் ஆண்டவரே, வெளிப்படட்டும் ஆண்டவரே. அந்த சூழ்நிலைக்கு நான் என்ன செய்யணுன்ற ஞானத்தை கர்த்தர் எனக்கு தருவீராக ராஜா. ஆண்டவரே, பேச வேண்டிய நேரத்தில் மட்டும்தான் நான் பேசணும், பேசக்கூடாததுக்கு நான் பேசக்கூடாது. என்னுடைய ஞான குறைவினால் நான் எத்தனையோ இழந்துட்டேன், நான் எத்தனையோ நஷ்டப்பட்டுட்டேன், நான் எத்தனையோ ஏமாந்துட்டேன், நான் நிறைய ஆசீர்வாதத்தை தவற விட்டுட்டேன். ஆனா இன்னைக்கு பாஸ்டர் செய்தி கொடுத்துட்டே இருக்கும்போது ஒரு மகிமை என் மேல கடந்து வந்து, இனி என்னுடைய ஞான குறைவினால் எதையுமே நான் இழக்காதபடிக்கு, சொல்லுங்க, என் பிள்ளை இழக்காதபடிக்கு இப்பொழுது அந்த பரலோக ஞானத்தினால் எங்கள் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் நிரப்புகிறதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆண்டவருக்கு ரொம்ப பிடிக்கும் நீங்க ஜெபிக்கிற ஜெபத்துல ஆண்டவருக்கு ரொம்ப பிடிச்ச ஜெபம் என்னன்னா, நீங்க ஞானத்தை கேட்டீங்கன்னா ஏசப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்க ஏமாறுறது ஆண்டவருக்கு விருப்பம் இல்லை, நீங்க கைகட்டி நிற்பது ஆண்டவருக்கு விருப்பம் இல்லை, நீங்க துக்கத்தோட அந்த காரியத்தை விடுறது ஆண்டவருக்கு விருப்பம் இல்லை. ஆண்டவர் நம்மளை ஞானமாய் நடப்பதற்கு ஏசப்பா பிள்ளைங்க ஞானிகளா தான் இருக்கணும். ஆமென். எத்தனை பேர்?